Hello friends, welcome to A T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மாங்காய் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு வந்து நான் ஊறுகாய் மாங்காய் தாங்க எடுத்திருக்கேன். பாருங்கள், மீடியம் சைஸாக தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு மூணு காய் எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் இதுக்கு உண்டான சேர்மானங்கள்லாம் எப்படி சேர்க்குறதுன்னு சொல்லிடுறேங்க. இந்த சைஸில் மூணு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா கழுவியாச்சுங்க. கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டேன், துணி போட்டு தொடச்சிட்டு இப்போ வந்து அந்த மூக்கை மட்டும் லைட்டாக எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து துருவி எடுத்துக்க போகிறோங்க. இது இது வந்து நம்ம நான் துருவுறதுலேயே வந்து பெரிய பல்லாக இருக்கும் பார்த்திங்களா, அதில் வந்து துருவி எடுத்துக்கிறலாங்க. இது இன்றைக்கி நான் தோலெல்லாம் சீக்கலைங்க, அப்படியே தான் சீச்சு விட்டுறணும். தோலெல்லாம் எடுக்க வேண்டாம் மாங்காயில். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ எல்லாமே துருவி எடுத்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து எல்லாமே துருவி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி துருவி வச்சுக்கலாம். மாங்காய் எப்போயுமே துருவுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு தொடச்சிருங்க சுத்தமாக. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இதில் வந்து இப்போ வந்து மிளகா வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். அது பவுட்ரு பண்ணி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வறுத்துக்கலாங்க அது. இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் வந்து சும்மா கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறலாம். இது கடுகு கொஞ்சம் நல்லா பொரியட்டுங்க. இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கரலாம். இப்போ வந்து இந்த மூணு மாங்காய்க்கு ஏற்ற மாதிரி நான் மிளகா வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க, காஞ்ச மிளகா. அதையும் சேர்த்து இது கூட வறுத்துடணும். இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ காஞ்ச மிளகா வந்து காம்பு எடுத்துகிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கரலாம். சேர்த்து வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கிறேன் நான். இதை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மிளகா கருகிரும். நல்லா வந்து மிளகா வந்து செவக்க வறுத்துறணுங்க. நல்லா அந்த வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம் இதை. இப்போ இது வறுத்துக்கிட்டு இருக்கையிலே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. முதலே சேர்க்க வேண்டாம். இது கொஞ்சம் அரை இதாக வதங்கின பிறகு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசனையாக இருக்கும் சீரகம் சேர்த்துக்கிட்டோன்னா. கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தாங்க போட்டிருக்கேன் சீரகம். இது எல்லாமே நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நான் பவுட்ரு பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா ஆற வச்சாச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறலாம். மிளகா வந்து இந்த மாதிரி செவக்க வறுத்துருங்க. நல்லா ஸ்மெல் வரணும், அது வரைக்கும் வறுத்துடணும். இங்கே பாருங்கள், எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், பவுட்ரு ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப நைஸாக பவுட்ரு ஆகாது. தண்ணி ஊற்றினா தான் அந்த மாதிரி ஆகும். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாதுங்க. இந்த மாதிரி துருவின மாதிரியே இருந்தால் போதும்.
இப்போ வந்து அதே பாத்திரம் தாங்க வச்சுருக்கேன். இப்போ பாத்திரம் நல்லா ஹீட் ஆகும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நல்லெண்ணெய் சேர்க்கணும், இல்லாட்டினா நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயிலே சேர்த்துக்கிறலாங்க. நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் வந்து ரொம்பவே நல்லா வாசனையாக இருக்கும். நம்மளுக்கு இந்த ஊறுகாய் தொக்கு வந்து கெடாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கு தான் நல்லெண்ணெய் சேர்க்குறது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறலாம் தாளிக்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறலாங்க. உங்ககிட்ட கட்டி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மிளகா வறுத்தோம்ல, அதுலேயே வந்து எண்ணெயில் வறுத்துட்டு மிளகாவோட நுணுக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் தூளாக இருக்கிறதுனால இப்போ நம்ம தாளிக்கையில் போடுறேன் நான். இது மூணுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம க துருவி வச்சுருக்கிற மாங்காயும் சேர்த்துடலாங்க. மாங்காயை சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இது இது நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், அதிக நாளைக்கு கெடாமையும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். இப்போ நான் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம உப்பும் சேர்த்து வதக்க போகிறோம். உப்பு வந்து இன்றைக்கி கல் உப்பு தாங்க சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. நம்ம வந்து தொக்கு ரெடி பண்ணிவிட்டு பத்தாட்டினா கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். உப்பு அதிகம் சேர்க்குறவங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ உப்பு போட்டு நல்லா வதக்கணுங்க. அது அப்படியே வதங்குற நல்லா வதங்கி கரையிற மாதிரி வந்துடணும். அது வரைக்கும் வதக்கிடணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வதங்குது பாருங்கள். நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் ஸ்பீட் பண்ணி காட்டுறேங்க. இந்த எண்ணெய் கூட லைட்டாக திரிஞ்சு வருது பாருங்கள். அந்த மாதிரி நேரத்தில் தாங்க நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடணும். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், எண்ணெய் சுற்றி திரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இது கூடவே இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிடணுங்க. இப்போ வந்து அடுப்பு வந்து நான் வந்து ஸ்லோலேயே தான் வச்சு செய்கிறேங்க. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இவ்வளோ நேரம் வதக்கணும் மாங்காய் எல்லாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவை போடையில் வந்து நம்ம ஃபுல்லாக சிம்மில் வச்சிடலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா வதங்கும், எண்ணெய் வந்து திரியுங்க. திரிஞ்சு வரணும் எண்ணெய், அது வரைக்கும் வதங்கணுங்க. இது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். இப்போ நம்ம வதக்கையிலே தெரியுது பாருங்கள், எண்ணெய் அப்படியே லைட்டாக திரிஞ்சு திரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள் இதுக்கு போட்டு நான் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேங்க. வெல்லத்தை நல்லா லைட்டாக நுணுக்கி விட்டுட்டு சேருங்க. இது கூடவே வெல்லத்தையும் சேர்த்து ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாங்க. ஒரு ஒரு நிமிஷம் சுற்றி வதக்கி விட்டால் போதும். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் மாங்காய் தொக்கு. இது ஆறு மாதத்துக்குனாச்சும் கெடாமல் நல்லா இருக்குங்க. இது நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.